இன்னைக்கு உலக நாடுகள் வரிசையில நம்முடைய நாட்டை பொறுத்தவரை விளையாட்டுல ஒரு பெயர் வாங்க ஆரம்பித்திருக்கின்றோம். எல்லோரும் நம்ம பார்க்கிறாங்க. நீங்க நம்முடைய ஒலிம்பிக் போட்டிகளை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலஸ்ல நடக்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஆஸ்திரேலியா பிரிஸ்பேன்ல ஒலிம்பிக் போட்டி நடக்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்தியாவிலே ஒலிம்பிக் போட்டியை நடத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முனைப்பாக களத்தில் இறங்கி இருக்கின்றார். அப்படின்னா நம்முடைய சமகாலத்துல இத்தனை ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து கடந்த நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்தியாவில ஒலிம்பிக் போட்டி நடத்தப்படவில்லை. அது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல இந்தியாவில ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட வேண்டும் என்று முழு நாடாக நாம் இறங்கி இருக்கின்றோம். குழந்தை செல்வங்கள், நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய வயசுக்கு பதினோரு வயசை நீங்க கூட்டி பார்த்துங்க, ஆட் பண்ணி. In eleven years from now, in twenty thirty-six, in high probability Olympic Games will be conducted in our country. அதுல சில பேர் நீங்க பங்கேற்கலாம், சில பேர் அதுல மெடல் வாங்கலாம், சில பேர் அந்த நாட்டுக்கு பெருமை தேடி கொடுக்கலாம். இன்னைக்கு நம்ம அதற்கு தயாராகிட்டு இருக்கோம். ஒலிம்பிக் போட்டியில மெடலே வாங்காத ஒரு நாடு என்றிருந்த நிலைமையை மாற்றி ஒலிம்பிக் போட்டியை நடத்தக்கூடிய நாடாக நாம் முன்னேறி இருக்கின்றோம். சாதாரண முன்னேற்றம் கிடையாது. பெற்றோர்களுக்கு அந்த வலி புரியும், அவர்களுக்கு இந்த ஆற்றாமை புரியும். எப்படி இருந்த பாரதம் இன்று எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய காலகட்டத்துல உலகத்துல ஒரு பெருமை மிகுந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். அதுவும் ஒரு சாதாரண வேலை இல்லை. அதனால் அன்பு குழந்தைகளே, இன்னைக்கு ஏதோ பள்ளிக்கூடத்துல கிரவுண்ட்ல நாம் விளையாடக்கூடிய விளையாட்டு என்பது நாளைக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துல உங்களை கொண்டு சென்று விட வேண்டும் என்றால் நீங்க சில விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதையும் உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். குழந்தைங்க எத்தனை பேர் இங்க ஒலிம்பிக் போட்டி எல்லாம் பார்த்திருக்கிறீங்க? கை தூக்க முடியுமா? Children in front of me, I've seen some Olympic event in T V. டிவியில் நான் ஒரு ஒலிம்பிக் ஈவெண்ட் பார்த்தேன். Okay, many people have seen. அதே போல பெற்றோர்களும் டிவியில ஒலிம்பிக் ஈவெண்ட் பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு ஒலிம்பிக் போட்டி எடுத்து உங்க முன்னாடி வைக்கிற ஸ்விம்மிங் ஈவெண்ட், நீச்சல். நீச்சல்ல மிக முக்கியம். இன்னைக்கு எப்படி நீங்க ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுனீங்களோ, அது ஒரு ஐகானிக் ஈவெண்ட். எல்லா ஸ்போர்ட்ஸ் மீட்லயும் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் எல்லாம் பார்ப்பாங்க, யாரு ஜெயிச்சாங்கன்னு பார்ப்பாங்க. அதுபோல ஸ்விம்மிங்ல வந்து ஐகானிக் வந்து பிப்டி மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல், ஐம்பது மீட்டர் ஸ்விம் பண்ணணும், ஃப்ரீ ஸ்டைல் ஸ்விம் பண்ணணும், அது ஐகானிக் ஈவெண்ட். இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ்ல எட்டு பேர் தான் ஃபைனலுக்கு வர முடியும். நீங்க வந்து எட்டு பேர் மாதிரி தான் எட்டு பேர் ஃபைனல்ல ஸ்விம் பண்ணாங்க. அந்த எட்டு பேர்த்தினுடைய டைமிங்கை மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. அந்த finals eight people fifty metre free style swimming. First வந்தவர் ஆஸ்திரேலியாக்காரர் கேமரூன் மெக்கிவாய். ஃபர்ஸ்ட் வந்தவர் twenty one point two five second. Second வந்தவர் twenty one point three second.
தேர்டு வந்தவர் twenty one point five six second, fourth வந்தவர் twenty one point five eight second, fifth வந்தவர் twenty one point five nine second, sixth வந்தவர் twenty one point six one second, seventh வந்தவர் twenty one point six two second, eighth வந்தவர் twenty one point six four second. அப்ப என்னங்க, அந்த விளையாட்டு போட்டி ஒலிம்பிக்ல கடைசி எட்டு பேரு யாரு ஃபைனல்ஸ் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே இருபத்தொரு செகண்ட்ல இருந்து இருபத்தி ரெண்டு செகண்டுக்குள்ள இருக்காங்க. மெஷர்மெண்டே மைக்ரோ செகண்ட்ல நடக்குது. யாருக்கு தங்க பதக்கம் கொடுக்க வேண்டும் பிப்டி மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் ஒலிம்பிக்ஸ்ல மைக்ரோ செகண்ட்ல மெஷர் பண்ணி தங்க பதக்கம் கொடுக்கறாங்க. ஃபர்ஸ்ட் வந்தவர் twenty one point two five, second வந்தவர் twenty one point three zero. அப்ப நீங்க zero point zero five seconds கம்மியா வந்திருக்கீங்க, தங்க பதக்கம். மூணாவது வந்தவருக்கும் நாலாவது வந்தவருக்கும் zero point zero two second, நாலாவது வந்தவருக்கும் அஞ்சாவது வந்தவருக்கும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன், ஆறாவது வந்ததுக்கும் ஏழாவது வந்ததுக்கும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். எதுக்காக இது சொல்றேன்னாங்க, this is called excellence. வாழ்க்கையினுடைய உச்சம் என்பது ஒரு ஒலிம்பிக் போட்டி. அதே போல உங்களுடைய வாழ்க்கை விளையாட்டுல உச்சத்தை பொறுத்தவரை வாழ்க்கையில உச்சம் நீங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையும். அதனால் நீங்கள் விளையாடுவது முக்கியம் இல்ல, அது முக்கியம். அந்த விளையாட்டை இன்னும் திறனாக விளையாடுவது அடுத்த முக்கியத்துவம். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக்கா, இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் டெடிகேட்டடா, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டு அதன் பிறகு நீங்க இதுல எக்ஸல் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய மூச்சு, பேச்சு, தூக்கம் எல்லாம் நீங்க செய்யற வேலையின் மீது ஒரே ஒரு சிங்கிள் மைண்டட் போக்கஸா இருக்கணும். அவங்க மட்டும்தான் ஒலிம்பிக்ல போய் gold medal, silver medal, bronze medal வாங்க முடியுது. இன்னைக்கு நீங்க ரிசர்ச்ச பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கணும்னா ஒரு லட்சம் பேர் அந்த ஸ்போர்ட்டை கீழே ஆடினா தான் அந்த பிரமிட் எஃபெக்ட்ல ஒரு லட்சம் பேர் ஆடக்கூடியதுல ஒரு மனிதன் கீழே இருந்து மேல போய் ஒலிம்பிக் கோல்டு வாங்குறான். ஒரு லட்சம் பேர் அந்த கேமை கீழே ஆடணும், அந்த ஒரு லட்சம் பேர்ல இருந்து மேல ஒருத்தர் போறாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்க எவ்வளவு கடினம் அது. அதே நேரத்துல இன்னொன்னு புரிஞ்சுக்கிறீங்க, சில பேசிக் விஷயங்களை சரியான முறையில செஞ்சோம் அப்படின்னா அதை எளிதாக செய்து விடலாம்.